இரண்டாவது செய்தியாக திமுகவின் முப்பெரும் விழா நடைபெற்றிருக்கிறது சார். இது வந்து ஏஐ மூலமாக மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி எல்லாம் கொண்டு வந்து வச்சிருந்திருக்கிறதா நிறைய செய்திகள் வருது. அதில் நிறைய ஹைலைட் விஷயங்கள் பார்க்க முடிகிறது சார். பலரும் வந்து எப்போது துணை முதல்வராக உதயநிதியை நீங்கள் அறிவிக்கப் போகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க. நம்ம மெயினாக இதில் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, மூத்த அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் பேசும்போது இன்னும் வந்து திமுகவின் வீரியம் இன்னும் வீறு கொண்டு எழக்கூடிய ச சமயம் வந்திருக்கு. இதில் வந்து இந்த சரித்திரத்தை மாற்றுகின்ற வேலையில் இறங்கியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை நாம் மீண்டும் வந்து நமக்கு எதிராக செயல்பட தொடங்கி இருக்கிறார்கள். அதில் ஒரு பதினேழு அரசு அதிக பதினேழு பேர் இருக்கிறாங்க அந்த சரித்திரத்தை மாற்றக்கூடிய அந்த குழுவில். அதில் பதினான்கு பேர் பிராமணர்கள் தான் இருக்காங்க, மூன்று பேர் தான் வந்து அரசியல் அரசு துறையை சேர்ந்தவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு திரு துரைமுருகன் அவர்கள். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், இன்னைக்கு திமுகல ஆரம்ப கால கொள்கையோடு இருக்கிற ஒரு ஆளில் துரைமுருகனாக நான் பார்க்குறேன். அதில் எனக்கு மாட்டுக்கிறது கிடையாது. ஆனால் அவருக்கு இருக்கிற அந்த பிராமண துவேஷம், அவர் வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த பிராமண மாதிரி நக்கலாக பேசுகிறது, கிண்டல் அடிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அவர் ரத்தத்திலேயே அந்த பிராமண துவேஷம் ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். இது கருணாநிதி காலத்தில் இருந்த எல்லார்ட்டையும் இருக்கு. ஸ்டாலின்கிட்ட இருக்கா? இருக்கு. உதயநிதிகிட்ட இருக்கா? இருக்கு. ஆனால் அவர்கள் அவர்கள் அதை வெளிப்படுத்துகிற விதம் வித்தியாசமாக இருக்கு. ஆனால் இந்த எழுபத்தைந்து வருடத்தில் இவர்கள் என்னத்தை சாதித்து விட்டார்கள் என்று பார்க்க பார்க்கிறதா இருந்தால், எல்லா திமுக காரர்களும் மக்களை அடிமையாக வைத்து கொண்டு தாங்கள் வளர்ந்திருக்கிறார்கள். ஆயிரம் ரூபா கொடுத்து அந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஏங்கக்கூடிய நிலைமையில தான் ஒன்னேகால் கோடி தமிழகத்தினுடைய பெண்கள் இருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி. இதில் இவங்க பெருமை பேசுறதுக்கு தமிழ் தமிழ்நாடு உயர்ந்த தேசம், வளர்ந்த தேசம், வளர்ந்த நாடெல்லாம் பேசுறதுக்கு ஒரு புண்ணாக்கும் இல்லைங்கிறது நமக்கு தெரியுது. அரசாங்க பஸ்ஸெல்லாம் ஓட்ட விடசலாக இருக்கு, கயிறை கட்டி தூக்கிட்டு போகிறாங்க பஸ்ஸை. அந்த நிலைமையில தான் இருக்கு. துரைமுருகன் என்ன மணல் கொள்ளை எப்படி பண்ணுறாரு, கதிர் ஆனந்த் என்ன பண்ணுறாரு, எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இதையெல்லாம் செய்வதற்கு இவர்களுக்கு ஒரு எதிரி தேவைப்படுகிறார். என்றைக்குமே அந்த எதிரியை வைத்து கொண்டாதான் நீங்கள் அரசியலில் இருக்க முடியும். எதிரி இல்லைன்னா இப்போ இவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வந்து கொண்டே இருக்கிறது. இப்போது அவர் அமெரிக்கா போனார். எதுக்கு போனார்? எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போனாரோ? இது வரைக்கும் எங்கே போயும் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் வரலன்னு தெரியும். அவர் அமெரிக்கா போன இடத்துல இவர் சிங்கப்பூர் போனார். இவர் ஏன் போனார் நமக்கு யாருக்கும் தெரியாது. எல்லாமே எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டை டைவர்ட் பண்ணுறதுக்குங்கிறதுக்கு தான் போயிட்டுருக்கிறார். துரைமுருகன் எவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறாருங்கிறத அதை திமுக காரரே, அந்த பகுதியினுடைய திமுக காரரே ஓப்பனாக சொல்லியிருக்கிறார்.
அதனால் இன்னைக்கு திடீரென்று நாங்கள் வந்து பிராமணர்கள் இன்னும் இருக்கிறார்கள், நமக்கான வேலை மீண்டும் வந்து விட்டதுன்னா நீ என்ன பண்ண? என்ன கேட்குறேன் எல்லாரும். அதாவது நீ ஏதாவது ஒரு நல்லது பண்ணீங்கன்னா அவன்லாம் இன்னைக்கு அடுத்த ஸ்டேட்டில் போய் அடுத்த நாட்டில் போய் ரொம்ப நல்லா இருக்கான், நல்ல கோயில் குளத்துக்கு பல பணம் அனுப்பியிருக்கான், கோயில் குளம்லாம் வந்திருக்கு, அதை நீ உன்னால் பண்ண முடியலைன்னு நீ வேணால் நீ ஒப்புக்கொள்ளணும், அவ்வளோதான். என்ன பண்ணினாலும் அவன் வாரான் அப்படிங்கிறது தானே பிரச்சனை இவனுக்கு. அதுக்கு யார் என்ன பண்ணுறது? ஆனால் நீங்கள் என்ன பண்ணினாலும் அவர்கள் இந்த தேசத்தை குறை சொல்லவில்லை, இந்த மண்ணை குறை சொல்லலை. உங்களை மாதிரி இந்த மண்ணை குறை சொல்கிறவங்க மேலே, தேசத்தை குறை சொல்கிறவங்க மேலே அவங்க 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 ஆதரவு கொடுக்கல. உங்களுக்கு வேலை என்ன இருக்குன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அடுத்தாப்புல சரித்திரத்தை மாற்றப் போகிறார். சரித்திரத்தை மாற்றினதை நீங்கிறேன். இல்லாத ஒரு விஷயத்தை, யுனெஸ்கோ கொடுக்காத ஒரு விஷயத்தை யுனெஸ்கோ கொடுத்ததாக பதிவு செய்தீர்கள். அது பொய்யன்னு தெரிஞ்சு போச்சு. பொய்யன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஜெர்மனில் இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த அந்த குறிப்பிட்ட நபர் மிரட்டப்பட்டார். ஜெர்மன்லேயே மிரட்டப்பட்டார். யுனெஸ்கோ பொய், யுனெஸ்கோ இவங்க சொன்னது பொய் என்று சொன்னவர் ஜெர்மன்லேயே இவர்களால் மிரட்டப்பட்டார். அவர் நிரூபிச்சிட்டார். அதுக்கப்புறம் அது என்னாச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு பொய்யா நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொய்யா பொய்யா உதிர்ந்து போயிருக்கிறது. திராவிடம்ங்கிற வார்த்தையே இரநூறு வருஷத்துக்கு முன்னால் இல்லை. அப்போ வரலாற்றை திருத்தது யாரு? நீங்கள். திராவிடம் என்று ஒரு இனம் இருந்ததாக பேசிக்கொண்டு திராவிடம் என்று சொல்றதெல்லாம் நீங்கள் ஒரு டொப்போகிராஃபியை. அப்போது
ஹரப்பா மொஹஞ்சதாரோவை மாற்ற முயற்சிக்கிறார்கள், சரஸ்வதி சிவிலைசேஷனை கொண்டு வர்றதுக்கு.
ஆ இப்போ அதைத்தான் சொல்ல வரேன். சரஸ்வதி சிவிலைசேஷனை பற்றி வாக்கன்கர் அவர் தான் ஆய்வு செய்கிறார். வாக்கன்கர் ஆய்வு செய்து சரஸ்வதி சிவிலைசேஷன் என்பதுதான் உண்மை என்பதை நிரூபித்துட்டார். சிந்துவெளி நாகரிகம், ஹாரப்பா எல்லாமே அது எந்த அளவுக்கு பிரிட்டிஷ்காரங்களாக முன்வைக்கப்பட்டது. சரஸ்வதி நதி தான் இருந்தது, காணாமற் போன சரஸ்வதி எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்தர்யாமியாக மட்டுமல்ல அது கீழே எவ்வளவு தூரம் ஓடுகிறது, எவ்வளவு விரிந்து ஓடுகிறது அப்படின்னு அந்த சரஸ்வதியினுடைய நதியை ட்ராக் பண்ணி கொண்டு வந்து சரஸ்வதி சிவிலைசேஷன் என்பதை இன்னைக்கு நிரூபித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி அஞ்சில் பிபிசி இந்த தேரியை ஒப்புக்கொண்டிருக்கிறது. B B C Aryan Dravidian invitation invasion என்பது நாங்கள் விட்ட கட்டுக்கதை என்பதை பிபிசியை ஒப்புக்கொண்டிருக்கிறது. அப்போ இவங்க சரித்திரத்தில் ஆரியன் திராவிடன் என்று பொய் சொல்லி, இவர்களெல்லாம் வந்தேரி என்று பொய் சொல்லி சொன்ன இவங்க பொய் இருநூறு வருடம் கூட நிற்கவில்லை.
ஒரு பொய்க்கு. ஆகையினால இவர் சரித்திரத்தை திருப்பி எழுத போறாங்கன்னா சரித்திரத்தை திருப்பி எழுத போகலை துரைமுருகன் அவர்களே. நீங்கள் என்ன பொய் சொன்னீர்களோ அதெல்லாம் வெளியில் எடுக்க போகும். அதனால உங்களுக்கு கோபம். நீங்கள் ஒரு சமுதாயத்தை வந்து ஒரு பெரிய குற்றவியல் சமுதாயமாக மாற்ற முயற்சி பண்ணீங்க, அது தோன்று போயிட்டு, அதுதான் உண்மை. அதனால துரைமுருகன் இது இன்னத்துக்கு துரைமுருகன் இப்போ பேசுகிறார் அப்படின்னு பேசினா, இன்னைக்கு கட்சியில் நான் தான் இன்னும் கொள்கையோடு இருக்கேன்னு காமிக்க வேண்டிய அவசியம். ஏன்னா உதயநிதி சொல்கிறார், நீங்கள்லாம் இளைஞர்களுக்கு வழிவிட்டுருங்க, இளைஞர்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள், நான் பேசுவதை தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள், அவங்களுக்கு வழிவிட்டுட்டு அவங்கள பொறுப்புல வச்சு கையை பிடிச்சி கூட்டிட்டு போங்க அப்படின்னு உதயநிதி பேசுகிறார். அதுக்கு துரைமுருகன் என்ன பேசுகிறாரு, நீங்களெல்லாம் புதுசாக வந்த உடனே பெரிய பெரிய பதவிகளை எதிர்பார்க்காதீங்க, இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள், அவமானப்பட்டவர்கள், இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நாங்க படாத அவமானம், நான் படாத அவமானமா அப்படின்னு கேட்கிறார். இவர் ஜெயலலிதாவை என்ன அவமானப்படுத்தினாருங்கிறது நமக்கு தெரியும். ஜெயலலிதாவினுடைய சாரியை இவர் உருவினதுக்கு காரணம் இவருக்கு உள்ளே இருந்த அந்த பார்ப்பன வெறி என்பது ஒரு காரணம் இருக்குன்னு நமக்கு தெரியும். அதனால இன்னைக்கு எங்கேயோ திமுக வந்து கொள்கை இழந்து விட்டது. கொள்கை இழந்ததாக எனக்கு தெரியவில்லை. திமுக அந்த ட்ராக்ல எப்போதுமே அவங்க கரெக்டாக வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதாவது நீர்த்து போயாச்சு கொள்கை, ஆனாலும் கூட கட்சியினுடைய சர்வைவலுக்காக அதை வைத்து கொண்டிருக்கிறார். அந்த சர்வைவலாக வந்து கொண்டிருக்கிறதுல அதை நான் தான் இன்னைக்கு பிடித்து கொண்டிருக்கிறேன்னு காமிக்க வேண்டிய கட்டாயம் துரைமுருகனுக்கு வந்திருக்கிறது. மற்றபடி அந்த உரா வெறுப்பு, அந்த வெறுப்பு, இந்த வெறுப்பு என்பதெல்லாம் இன்னைக்கு நிறைய மாறி சமுதாயம் கேள்வி இவர்களுடைய ஏமாத்தை கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறது. அதனால் துருமன துரைமுருகன் வேணா இன்னும் நம்ம எதுக்காக பண்ணோமோ அதை பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது என்று சொல்லுவதாக இருந்தால் அவர் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இவர் சொல்லிட்டாருங்கிறதே இவர் கட்சியினுடைய கொள்கையில் இவர்கள் தோற்றிருக்கிறார்கள் என்பதைத்தான் காமிக்கிறது.